உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் இங்க சொல்ல அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கை தட்டு பறக்கும் பாருங்க இங்க சொல்ல பாப்போம் உன் நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்னி பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் டண்டா ஜிகர் டண்டா பாகம் தரிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேன்டா ஃபேன்டா போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா உண்டா அந்த எதரே இந்த காலத்துக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களான மண்டா மண்டா நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஐடா குண்டா நீ ஒரு கறி புடிச்சா அண்டா நான் கவிதை வெச்சிருக்கேன்

அந்த காலத்துல உள்ள பண்பாடு நிறைஞ்ச தான் போட்டு குடும்பத்துக்களே வர சொல்றாங்க எப்படி தெரியுமா எப்படி மன கோலம் போடும் மகளே

அன்னையில இருந்து எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 பிரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தான் சார் குடிப்பேன் அடி ஏன் அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காருல்ல அவருக்கு சுற்றுமுல்லா ஏன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு பைபாஸ் ஊர் ஊரு வந்திருப்பாரோ

இனி என்ன வேலை இதயத்தில் வெளிந்தது மாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த கூடும் இருவர் என்பது இல்லை ஒருவர் என்பதே உண்மை இருவர் என்பதை இல்லை ஒருவர் என்பதே உண்மை பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் வெல்லுந்தது திருமணம் உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனியானது நல்ல ஒரு கைதடை கொடுங்கப்பா அருமையான குரல் வளம் நீங்க நாலு படத்துலதானே டிஎன் பாளையம் வந்துட்டே இல்ல நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உங்களுக்கு வாழ்த்துறோம் நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய் எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டுவான் தம்பி நீ என்னோடய வந்துரு அங்க வாசிக்க ஆள் தேவைப்படுது சரியா செல்வராச நீங்க ஒண்ணு அமைச்சர திருவங்கடத்தை அவன் கூட்டிகிட்டு வரணும் ஃபுல்லூட்டு போதும் அதை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம் வாங்கிக்க இங்கே பிங்கினோட வாங்க பிங்கினோட சேர்ந்து வாங்க என்னம்மா வளர்ச்சி சரிதானே ஆ நீ வந்து உன் கேட்கணும் எப்போ எங்கிட்ட கேட்க முடியாது அவர் அனுமதி கொடுத்தா மட்டுவான் உண்மையிலே நடுவர்களே குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம் கேட்டிருக்கீங்க உண்மையிலே அந்த காலத்துல எல்லாம் அப்படி வீரமான மாப்பிளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இந்த காலத்துல இருக்க பெண்கள் என்ன விரும்புறாங்க வீட்டு வேலை செய்யற மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல உண்மை இது பண்பாடு இது கலாச்சாரம் இது நாகரிகமாங்க போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விருவிருக்க முடியாந்தாருங்க நான் பதறி போய் நீ பதறிட்டாலும் யாத்தா அப்படி வேர்க்க விருவிருக்க முடியாதீங்களேன்னு கேட்டேன் என்னை ஒரு நாய் துரத்திருச்சு அப்படின்னாரு எங்கயாவது தாண்டி வந்துச்சு திருப்பி தெரிஞ்சுக்கோங்க யாரெல்லாம் அழகா இருக்கும் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் போய் பட்டிமன்றம் முடிஞ்சு உங்க ஆதார் எடுத்து பாருங்க உங்க பண்ணுவாங்க நாளைக்கு பத்து மணிக்கு நம்ம ஊர்ல ஸ்கூல்ல ஆதார் நம்ம போட்டு நம்ம ஆதார் எடுத்துட்டு வந்துருவோம் இந்த பெண்கள் அப்படி பட்டு கட்டி பவுடர் அடிச்சு செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க உட்காந்தாலும் இத்திரி நின்று கேமரா தான் இருக்கும் எடுத்தாச்சப்பா அப்படின்னு வாங்கி இல்லாட்டி ஒன் டூ த்ரீலாம் சொல்லாமல் எடுத்து விட்டாங்கன்னு பார்ப்பாங்க ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆபீஸ்ல ஆதார் கார்டு வரும் வாங்கி பார்த்தி சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க உங்க கருவம் கிளைஞ்சி போயிடும் சார் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது அந்த காலம் எப்படி தெரியுமா கொடுத்தாங்க தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கணும் நாங்க பாருங்க ম্যে ম্যে ম্য়ে

எங்க மாமியார் சொல்லுவாங்க பண்ணி குட்டிய தங்க குட்டிங்க நம்பர் அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல ஆனா பட் அத பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீ கேரே பின்றது இல்லையே எங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடு பாப்போம் ஏ சார் இதுக்கு என்னங்க குறச்ச இங்க என்ன இருக்கு குறச்சலுக்கு ஒரு கூந்தல பாத்தியல பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரஷ் மாதிரி இருக்கு அதுவும் பிஷர் அடிச்சு போயிருக்கு உண்மையிலே சார் தங்க

ஆஹா <laughs> music <laughs> உறவுகளை பாடலாக வடிவமைத்து கொடுத்தார்கள் அந்த காலத்து குடும்ப உறவு அப்படி இருந்துச்சு அதனால பாடலா வடிவமைத்து கொடுத்தாங்க இன்னைக்கு இருக்க குடும்ப உறவு நல்லா இருந்தாவில் அதுக்கு நல்ல பாட்டா கொடுக்க முடியும் பூரா பாட்டு உலகமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஆமா சார் அன்னைக்கு ஒருத்தன் குப்பரம் விழுந்து கிடந்தான் அதுக்கே நெஞ்சிருக்கிற குப்பரம் விழுந்து கிடந்தான்னா ஏன் சார்னு கேட்கணும் அதுக்கு ஏன் சிரிக்கிற இல்ல சார் நீங்க பண்ணுன ஆக்சன் அப்படி இருந்துச்சு அதனால குப்பரம் விழுந்து கிடந்தாமா சரிங்க சார் நான் போய் தான் தூக்குனேன் ஏண்டா அப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்டேன் எல்லாம் என் பொண்டாட்டி அழதா சார் அப்படின்னா ஏன்டான்னு தனி ஐயாயிரூவா என் பொண்டாட்டி கொண்டு வந்து கொடுக்குறா அவள் செலவு போவ அதனால ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்புறம் திருப்பி எழுப்பி விட்டு போயிட்டு வைப்பாடனே யார் தெரியுமா இந்த அம்மா புரிஞ்சிருந்தேன் உண்மையிலே சார் ஒரு குடும்ப உறவு என்பது அப்படிப்பட்ட திருமணத்துல ஒரு காதலுக்கு கூட ஒரு சொல்றது கிடையாது ஆனா அந்த காலத்துல அழகா சொன்னாங்க எப்படி தெரியுமா எல்லா மலர்களும் மென்மையானவை ஆனால் எல்லா மலர்களும் மென்மையை மணப்பதில்லை காதலுக்கு ஒரு மனது கற்பனைக்கு பல மனது அத்தனை அறிந்து கொண்டால் அமைதி கொள்ளும் பெண் மனது வாழ்க்கை ஒரு கலை என்றால் அதை ரசி வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் வெற்றிகான் எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல் இருட்டு வேலையிலே யாரும் காணாமலே திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே சந்தித்திருந்ததெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாராமலே பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி பேச இருந்தால் அதுதான் காதல் சன்னதி அதுதான் இந்த தெய்வத்தின் சன்னதின் காதலை தெய்வீகமாக மாற்றியது அந்த கால நடுவர் குடும்ப உறவு அப்படிப்பட்ட குடும்ப உறவை எப்படி சொன்னாங்க பூ மாலையில் ஒரு மல்லிகை சொன்னாங்க ரசிகர்கள்னு அப்படி இருக்கணும் செய்தி சொன்னால் ரசிக்கிறீங்க நகைச்சுவை சொன்னால் ரசிக்கிறீங்க பாட்டை ரசிக்கிறீங்க உண்மையிலே இந்த மண்ணையும் மக்களையும் சுமக்கிற இந்த மண்ணை தொட்டு வணங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அப்படிதான் இருக்கணும் எங்களுக்கு இதான் மிகப்பெரிய சந்தோஷம் சில ஊர்லாம் விழாக்குழு பத்து பேர் முன்னாடி உட்காந்துருப்பாங்க சிரிக்க மாட்டாங்க ஆனா இங்க எல்லாருமே விழாக்குழுலாம் எல்லாருமே சிரிக்கிறாங்க போன வாரம் ஒரு பட்டிமன்றம் நடுவுல பொருளாளர் உட்கார்ந்துருக்கார் யாரு சிரிச்சாலும் சிரிக்க விட மாட்டார் ஏன் சார் அவரை கேட்டேன் ஏன் சார்னே வசூல் ஆகலையா நீ வேற நீ நல்லா பேசி சிரிச்சா காசு கூட கேட்டாலும் கேப்பே அப்படின்னு சொல்லி யாரையும் சிரிக்க விடாம கண்ட்ரோல் பண்ணிட்டார் ஒட்டே ஆலயம் பட்டிமன்ற ஜோலியை பிடிச்சி விட்டு போயிட்டான் ஆனால் இப்படி எப்படி ரசிக்கிறீங்க இதாங்க ரசனை அப்படி தாங்க இருக்கிற ஆனா சார் உண்மையிலே அந்த காலத்துல இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சு வச்சுக்கங்களேன் அப்படி பண்பாட்டோட தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும் இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்னைய சமாதானப்படுத்துறது கண்டி அப்படியே அழகா பீச்சு கூட்டிட்டு போவாரு நீங்க சென்னையில இருக்கீங்க கடல் இருக்கு பீச் இருக்கு கூட்டிட்டு போவாரு எங்க ஊர்ல ஆத்தங்கரை தான் இருக்கு நாங்க எங்க பீச்சு கூட்டிட்டு போறது எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரிங்க அப்படி என்னை அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை அப்படியே வருடி விட்டு இந்த நூடுல்ஸ் மண்டையவா நாலு வரை கவிதை சொல்லுவாரு சார் எல்லாம் வளருவான் அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட உடனே நான் கேட்டேன் தெரியலடி அழகா இருக்காங்க அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு தெரியலையே என்னதான் இப்படி கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு ஊடல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு பண்பாடு கலாச்சார நாகரிகத்தோட அந்த காலத்துல வச்சாங்க பாருங்க பாட்டு வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேட்டு

ஆகவே நடுவர் அவர்களே குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம் சிறந்து விளங்கிய காலம் என்றைக்குமே அந்த காலமே என்று சொல்லி வழியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும் இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும் மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும் வாழ்க்கையோடு போராடினால் தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும் அப்படி வரலாறு படைக்க காலமாய் இருந்தது அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு உங்களின் திருப்பதங்களை படிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு அருமையான பாட்டு வாழ்க வளமுடன் அப்படித்தான் சொல்ல முடியும் உங்களை வளர்க்கு சொல்ல முடியாது வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார் பொதுவா வாழ்க வளமுடன் சொல்றாங்க ஏன் தெரியுமா வாழ்க வளமுடன் சில கடைகள்லாம் எழுதியிருப்பாங்க சில வீடுகளில் வாழ்க வளமுடன் வச்சுருப்பாங்க ஏன் தெரியுமா நம் வளர்ச்சியை பிடித்தவர்களும் வருவார்கள் பிடிக்காதவர்களும் வருவார்கள் அவர்கள் வருகின்ற பொழுது வாழ்க வளமுடன் அந்த வார்த்தை வாசித்தா அவர்களை அறியாமலே வாழ்த்தி விட்டு உள்ளே வருகிறார்கள் என்பதற்காகத்தான் வாழ்க வளமுடனே வச்சோம் அந்த காலத்துல சார் நம்ம வீடு கட்டுறோம் ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறோம் தனோ கொத்தனார் சித்தாளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போமா கொடுக்க மாட்டோம் இந்த ரூஃப் காங்கிரீட் போடுறோம்ல மேலே அந்த ரூஃப் காங்கிரீட்டு போடுற அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுப்போம் ஏன் தெரியுமா நாம் கட்டுகின்ற வீடு செங்கலாலும் மணலாலும் சிமெண்டாலும் மட்டும் நிற்கவில்லை நாம் செய்கிற தான தர்மத்தாலும் தான் அது நின்று கொண்டு இருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த காலத்திலேருந்து பல முறைகளை வைத்து வந்தார்கள் இப்போ பட்டிமன்றம் நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கு அம்மா இப்படின்னா இது இப்படி கடுகு சிரித்தாலும் காதம் போகாது உண்மையிலே படித்து விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலைவாக்கக்கூடியவர் பாசத்துக்குரிய அன்பு மகள் எங்கள் அழைப்பை எட்டு வந்திருக்கக்கூடிய அன்பு மகளுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் சௌமியா ஆகா சௌமியா உன் வரவுக்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள்